Hi everyone, welcome to Foodie Guide. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான டேஸ்டி meen kulambu தான் பார்க்க போகிறோம். உங்ககிட்ட எந்த மீன் இருந்தாலும் நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம், ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஒரு பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். அது சூடானதுக்கப்புறமா 2 மீடியம் சைஸ் ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம 4 மீடியம் சைஸ் டொமேட்டோ ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். நல்லா பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். இப்போ இன்னொன்று பாத்திரத்தில் 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். அது சூடானதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. கறி லீவ்ஸ் அதுக்கு மேலே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 1 டொமேட்டோ ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே 3 க்ரீன் சில்லிஸ், 10 பல்லு பூண்டு, அப்புறமா லாஸ்ட்டாக 1 டீஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஆட் பண்ணக்கப்புறமா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. 2 மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணக்கப்புறமா எப்படி கலர் சேஞ்ச் ஆயிருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காய தக்காளி பேஸ்ட்டை ஆட் பண்ணிடலாம். இப்போ லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணக்கப்புறமா இதுக்கு மேலே 2 டீஸ்பூன் கார மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே 2 டேபிள் ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஆல்ரெடி 2 கப் வாட்டரில் ஒரு கைப்பிடி புளி போட்டு ஊற வச்சுருந்தேன். இப்போ நம்ம அந்த புளி தண்ணியை ஆட் பண்ணிடலாம். இந்த குழம்பு நீங்கள் மண்பானையில் வச்சா இன்னும் சூப்பராக இருக்கும். என் மண்பானை உடஞ்சி போச்சு. ஸோ உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக அதில் ட்ரை பண்ணி பாருங்கள், இன்னும் சூப்பராகவே இருக்கும். இப்போ நான் குழம்பு மசாலா ஆட் பண்ணுறேன். இதில் என்ன இருக்குன்னா மஞ்சத்தூள், கார மிளகாத்தூள், அப்புறமா மல்லித்தூள் இருக்குது. இதை நான் வந்து 6 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம மீன் ஆட் பண்ணிடலாம். நான் வந்து சாலை மீன் யூஸ் பண்ணுறேன். உங்ககிட்ட எந்த மீன் இருந்தாலும் நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம், ரொம்ப சூப்பராகவே இருக்கும். meen kulambu வைக்க போது மீனை எப்போவுமே லாஸ்ட்டாக ஆட் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட்டே ஆட் பண்ணிங்கன்னா மீன் குழஞ்சு போயிடும். ஸோ லாஸ்ட்டாக ஆட் பண்ணுங்கள். ஒரு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க வச்சதுக்கப்புறமா நம்ம சூப்பரான டேஸ்டியான meen kulambu ரெடி ஆயிடும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். அப்படியே like, share, subscribe the foodie guide. Bye bye.